அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்ல மலபார் சிக்கன் கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் 1/2 கிலோ, பெரிய வெங்காயம் 4, தக்காளி 3, 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி இலை சிறிதளவு, பட்டை 4 துண்டு, 4 கிராம்பு, ஏலக்காய் 4, 2 அன்னாச்சி பூ, இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, தேங்காய் எண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன். ஃபஸ்ட்டு நம்ம மேரினேஷன் பண்ண போகிறோம். மேரினேஷன் பண்ணுறதுக்கு ஒரு வாணலியில் மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை நான் எடுத்துக்கிறேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதை 20 மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. இப்போ நான் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் காஞ்சதும் அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை, ஏலம், நட்சத்திர முக்கு, கிராம்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து லேசாக வதக்குங்க. லேசாக வதக்கின பிறகு நான் 20 மினிட்ஸ் மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் போட்டு நல்லா பெரட்டி விடுறேன். இப்போ நான் கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி போட்டு 1.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குக்கரை 3 விசில் போட்டு வேக விடுங்க. வெந்ததும் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஆற விட்டுட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். கிரேவி ரெடியாக இருக்கும். இப்போ இந்த கிரேவி சப்பாத்திக்கும் இடியாப்பத்துக்கும் சுடுசோறுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.